ருத்ராட்சம் அணிந்தவர்களுக்கு தீய சக்திகள் அண்டாது. சிவனுடைய மூன்றாவது கண்ணாக விளங்கக்கூடிய இந்த ருத்ராட்சத்தை அணிந்தவர்கள் இந்த ருத்ரனான சிவபெருமானை, அந்த ஈசன் பரம்பொருளை நெஞ்சிலே சுமந்தவர்கள் ருத்ராட்சம் அணிந்த சிவனடியார்கள். ருத்ராட்சத்தை போட வேண்டும் என்ற எண்ணம் வந்தாலே அது பூர்வ ஜென்ம புண்ணியமாகத்தான் இருக்கும். அப்படி எண்ணம் வந்து ருத்ராட்ச மாலையை போட்டு ஒரு சபையிலே ஏறுகிற பொழுது 1000 ஆபரணங்களை, தங்க நகைகளை, வைர வைடூரங்களை அணிந்தவர்களை விட மகத்துவமான வரவேற்பும் மதிப்பும் சிவபெருமானுடைய மூன்றாவது கண்ணாக விளங்கக்கூடிய ருத்ராட்சத்துக்கு உண்டு. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்தது. இதிலே மருத்துவ குணமும் நிறைந்திருக்கிறது. இதனை பெண்கள் இந்த ருத்ராட்சத்தை அணிந்து வெளியே செல்லுகிற போது அவர்களுக்கு பாதுகாப்பு கூடுகிறது. அவர்கள் சிவபெருமானின் அருளை பெற்ற சக்திகளாக விளங்குகிறார்கள். அவர்களிடத்திலே தவறான பார்வை செல்ல முடியாது. பல ஜென்மங்களுக்கு புண்ணியம் செய்திருந்தால்தான் இந்த ருத்ராட்சத்தை போட வேண்டிய எண்ணமே அவர்களுடைய மனதிலே ஓங்கும். இதிலே பல மருத்துவ குணங்களும் அடங்கி இருக்கிறது. விஞ்ஞானபூர்வமான அறிவியல் நிறைந்த இந்த உலகத்திலே இந்த ருத்ராட்சம் என்பது அனைத்து மக்களாலும் வரவேற்கப்பட வேண்டிய, இது ஜாதி மதம் கடந்து வரவேற்க வேண்டிய ஒரு மாபெரும் பொக்கிஷம் ருத்ராட்சம். ஒரு முகம், இரண்டு முகம், மூன்று முகம் என்று 13 முகங்கள் அந்த ருத்ராட்சத்திலே இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மகத்துவத்தை பெற்ற இந்த ருத்ராட்சத்தை அணிந்தவர்கள் சிவனடியார்கள். அவர்கள் அன்பும் கருணையும் கொண்ட உள்ளங்களை தவிர வேறு எவரிடத்திலும் அவர்கள் தலை வணங்க மாட்டார்கள். அவர்கள் அன்புக்கு கட்டுப்பட்டவர்கள். அந்த ஈசன் ஒருவனுக்கு மட்டும்தான் கட்டுப்பட்டவர்கள். அஞ்சுவதும் அடிபடுவதும் அந்த ஈசன் ஒருவனுக்கு தான். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.